அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் இந்த பொதுவான செய்திகள் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அந்த பொதுவான செய்திகள், ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள், அந்த கலை கல்வி தொடர்பான செய்திகள், இதெல்லாம் வரும்போதுங்க மக்களுக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சுக்கிறது இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மற்றபடி பொழுதுபோக்கு அம்சங்களில் ரொம்ப ஈடுபாடாக இருக்காங்க. அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நான் என்ன பண்ணுறேன், இந்த கல்வி தொடர்பான செய்திகளை எல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா, நான் வந்து படிக்கும்போது, மொழிகள் படிக்கும்போது எவ்வளோ சிரமப்பட்டேன், இப்போ இருக்கிறவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க. அவங்க அந்த மொழி படிக்கிற நேரத்தில் மூன்றாவது ஒரு மொழியாக படித்து கொள்வது அப்படிங்கிறத ஒரு கண்டுபிடிப்புகளில், ஒரு அறிவியல் தொடர்பான ஒரு விஷயங்களில் அவங்க ஈடுபடும்போது அவங்களோட சிந்தனை இன்னும் அதிகமாக இருக்குது, புதுசாக இருக்கிறது இல்லை அது. அதனால் அதை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனாலையும் இன்றைக்கு இந்த கல்வியை மாற்றும்போது என்னெல்லாம் அவங்களுக்கு வந்து சிரமம் வருது அப்படிங்கிறதையும் நான் வந்து ஒரு 2-3 காணொலியில் போட்டிருந்தேன். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன அரசியல்வாதியா, நீங்கள் என்னத்துக்கு அரசியல்லாம் பேசுகிறீங்க, அதையெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாங்க இந்த அரசு சாராமல் நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. ஒரு ரேஷனில் சாமான் வாங்குறதுலேருந்து, ஒரு இபி பில்லு கட்டுறதுலேருந்து, வீட்டில் வாங்கக்கூடிய பொருள்கள்லேருந்து, நாம் நுகரக்கூடிய பொருள்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எல்லாமேங்க அரசியல்ங்கிறத சார்ந்து தான் இருக்குது. அவங்க தானே நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணினாலே, அதில் இருக்கிற சாதக பாதகங்களை நாம் சொன்னாலே உடனே அரசியல்வாதிகள் மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியல்வாதிகள் மட்டும் நுகரக்கூடியவர்கள் இல்லை, அனுபவிக்கக்கூடியவர்கள். நாட்டில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது, கஷ்ட நஷ்டங்கள், இதெல்லாம் வந்து அவங்க மட்டும் அனுபவிக்கிறது இல்லை, நம்மளும் சேர்ந்து தான் அனுபவிக்கிறோம். இப்போ கல்வியை தாங்க நான் கல்வி தொடர்பானதை சொல்கிறேன். நான் ஒரு வாத்தியாருங்கிறத சொல்லிட்டேன் ஏற்கனவே 2-3 வீடியோவில். அதனால் நான் அந்த குழந்தைகளோட அதிகமாக பழகி இருந்த காரணத்தினால, 30 ஆண்டுகள் நான் வந்து தமிழாசிரியராக பணிபுரிந்த காரணத்தினால பல்வேறு குழந்தைகளின் இடத்துல இருக்கக்கூடிய திறன்கள் வெவ்வேறாக இருக்கும்.
நம்ம மார்க்கெல்லாம் வித்தியாசப்படுது. அது எதை பொறுத்து வித்தியாசப்படுதுங்க? அவங்கவுங்க ஏற்றுக்கொள்வதை பொறுத்து தானே வித்தியாசப்படுது. அதை வச்சு தானே நம்ம வந்து அதை கண்டுபிடிக்கிறோம். அப்போ எல்லாரையும் ஒரே அளவுகோலை வச்சுட்டு அளக்க முடியாதுல்ல. ஒரு சிலருக்கு மொழி நல்லா வரும், ஒரு சிலருக்கு மொழி அல்லாத வேறு விஷயங்கள் அதிகமாக வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான திறன், அறிவாற்றல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு அறிவாற்றல் இருக்கும்போது அந்த பிள்ளைகளில் இவ்வளவு வேறுபாடு இருக்குது, அவங்க படிக்க வரும்போது சமுதாயத்தில் இவ்வளவு பொருளாதார குறைபாடுகள் இருக்குது, அவங்களால வந்து புத்தகங்கள் வாங்க முடியல. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு அம்மா வந்து வேலை செஞ்சுட்டு போகுது. அந்த அம்மா கிட்ட நான் கேட்குறேன், எம்மா இந்த மாதிரி எல்லாம் வந்திருக்குதே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அட ஏம்மா நீங்கள் வேறு, பிள்ளைங்க படுற பாடு எங்களுக்கு தாம்மா தெரியும். எப்படியாவது அவங்க வந்து 10th 12th முடிச்சிட்டாங்கன்னா ஏதோ ஒரு வேலையில் வைக்கலான்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பொது தேர்வுகள் வந்ததுன்னா, செமஸ்டர் வந்ததுன்னா அதெல்லாம் பிள்ளைங்களால் எழுத முடியாது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். இது மாதிரி இருக்குது, யாராவது ஒரு 10 பேர் நம்ம சொல்லும்போது அதை சற்று அரசு காது கொடுத்து கேட்டு, ஓ இவ்வளவு சிரமம் இருக்குது போல இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப உயர் மட்டத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப கீழே இருக்கிறவங்கள பற்றி அந்த அளவு தெரிவதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்து இருக்கிறதில்ல. எல்லாரும் வந்து கீழே அடிமட்டத்திலேருந்து மேலே வந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு தேர்தலில் அன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு அவ்வளோ செலவு பண்ண முடியாததுனால நான் தேர்தலில் நிற்கலை அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல நேர்மையாக பேசுவாருங்க, விவாத அரங்கத்தில் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி செலவு பண்ண முடிந்தவர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து இந்த அடித்தட்டு மக்களை பார்ப்பதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை. அதனால் நாம் பொருளாதார நிலையில் முன்ன பின்ன இருக்கிற எல்லாரையும் பார்க்கிற காரணத்தினால அவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இடர்பாடுகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த பொதுமக்களுக்காக போடப்படக்கூடிய சட்டத்திட்டங்கள், கொள்கைகள், அதனால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள், அது எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டியதுங்கிறது ஒரு கடமை தான். அது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உரிய கடமை. தெரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதை பற்றிய விஷயம் தெரிஞ்சதுன்னா அது 4 பேருக்கு சொல்லணும், 4 பேருக்கு அந்த விஷயம் தெரியணும். அது நல்லதாக இருந்தாலும் 4 பேருக்கு சொல்லணும், அது கெட்டதாக இருந்தாலும் 4 பேருக்கு சொல்லணும். அவங்க அதை கேட்கும்போது ஓஹோ இது மாதிரி இருக்குதா அப்படின்னு அவங்க இன்னும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. நாம் என்ன பண்ணுறோம், எதையுமே நான் செய்ய மாட்டேன், ஒரு வார்த்தை கூட அதை பற்றி எதிர்த்து பேச மாட்டேன், சாதகமாக பேச மாட்டேன், பேசுனா அரசியல்வாதின்னு முத்திரை குத்திட வேண்டியது. யாரோ பாடுபட்டு யாரோ கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க, எவனோ ஒருத்தன் உழுது விதை போட்டு மரம் வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்து பழம் பறிக்கும்போது போய் பங்குக்கு நிற்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் அங்கே நியாயமாக இருக்க முடியும்? ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு குடம் தண்ணியை ஊற்றி வைக்கலாம், ஏதோ நம்மளால் முடிஞ்சது அதுக்கு வேணுங்கிற அந்த மரத்துக்கு வேணுங்கிற ஒரு உதவியாக கொஞ்சம் போய் நிற்கலாம், ஒரு பாதுகாப்பாக ஒரு வேலி போடுறதுக்கு ஒரு உதவலாம், இப்படி ஏதோ ஒன்று செய்யலாம் தானே. பழத்துக்கு மட்டும் ஆசைப்பட்டால் முடியுமா? ஒரு கஷ்டம் இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நாம் சொல்லும்போது நிறைய பேர் புரிந்து கொள்ள முடியுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம சொல்கிறோமே தவிர, இதனால் நமக்கு வந்து பெரிய ஆதாயம் கிடைக்க போகிறது நான் சொன்னேன்னா உடனே என்னை கூப்பிட்டு வச்சு எதை கொடுக்க போகிறாங்கங்கிறதுக்காக நான் சொல்லலை. வாழ்க்கையில் இவ்வளோ துன்பங்கள் இருக்குது, இந்த மாதிரி பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்கங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் உடனே நீங்கள் அரசியல்வாதியா அப்படின்னு கேட்குறத மற்றவங்க கேட்காம இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் கருதுகிறேன். அதனால தான் இந்த வீடியோவை நான் போட ஆரம்பித்தேன். சில பேர் எதுக்கெடுத்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை நாம் ஒரு பொருட்டாக கருத ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்கள திருப்திப்படுத்த முடியாதவர்கள் அப்படின்னு கொஞ்சம் பேர் உலகத்தில் இருக்காங்க. அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நம்ம சொல்கிறது மட்டும்தான் சரி, மற்றவங்க சொல்கிறது எல்லாமே தப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ரகம் இருக்காங்க உலகத்தில். எதுக்குமே அவங்க வந்து திருப்திப்படவும் மாட்டாங்க. மற்றவங்களை எப்படி இருந்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா இருந்தாலும் குறை சொல்லுவாங்க, நல்லா இல்லைன்னாலும் குறை சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்ம காதில் போட்டுக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையை நடத்தவே முடியாது. அதையும் நான் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டதுனால அதையும் உங்கள்கிட்ட சொல்லி வச்சுட்டு அப்படியே கடந்து போகலாமே அப்படின்னு. ஏன்னா நான் வந்து என்னுடைய உள்ளத்தில் இருப்பதை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த Mathisudi வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோமே தவிர, யாருக்கும் அறிவுரை சொல்கிறதுக்கோ இல்லை நான் சொல்லி இந்த நாட்டை திருத்த போகிறதுக்கோ ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிகிற விஷயத்த 4 பேருக்கு சொல்கிறேன். கேட்குறவங்க கேட்டுக்கட்டும், கேட்கலாங்கிறவங்க கடந்து போய்கிட்டே இருக்கட்டும். அதுதானங்க சரிதானே நான் சொல்கிறது. நம்ம தொடர்ந்து பார்ப்போம், நிறைய விஷயங்கள் இருக்குது இன்னும் சொல்கிறதுக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.